நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இன்றும் அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழக உட்பகுதிகளில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் தென்மேற்கு பருவமழையானது அந்தமான் நிக்கோபார் தீவுகளில், குறிப்பாக தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் அடுத்த 4 முதல் 5 நாட்களில் தொடங்க சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இது தொடர்பான ஒரு செய்தி தொலைக்காட்சி செய்தி ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் சில நண்பர்கள் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதில் எந்த மாதிரி அவங்க செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்னா, இயல்பை விட 2 வாரங்களுக்கு முன்பாகவே அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்க இருக்கிறது என்பதை போன்று தெரிவித்திருக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. ஜூன் 1 என்பது கேரளாவிற்கு தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான காலகட்டம், இயல்பான தேதி அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நம்முடைய அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவமழை தொடங்க இயல்பான தேதி என்பது மே மாத 20ஆம் தேதி. ஸோ மே மாத 3வது வாரத்திலேயே இயல்பாக அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். இப்பொழுது ஒரு வாரத்திற்கு முன்பாக, அதாவது ஒரு 5 முதல் 6 நாட்களுக்கு முன்பாகனு கூட சொல்லலாம், கிட்டத்தட்ட மே மாத 13ஆம் தேதி வாக்கில் தென்மேற்கு பருவமழை தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறோம். கண்டிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது, அதில் மாற்றங்கள் கிடையாது. அது மட்டும் அல்லாது அப்பொழுது ஒரு சுழற்சியும் உருவாக வாய்ப்பும் இருக்கிறது. அந்த சுழற்சி வலுவடைகிறதா வலுவடையாமல் இருக்கிறதா என்பது வேறு விஷயம். அது வலுவடைந்தாலும் சரி வலுவடையாமல் இருந்தாலும் சரி, கேரளாவிற்கு கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது மே மாத மத்தியில் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளின் சில இடங்களில் வலுவான மழைக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நீங்கள் தென் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதன் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்குவதற்கு முன்பாகவே இருக்கிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்க. ஸோ பாபநாசம் அணைக்கு நீர் வரத்து கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் அந்த காலகட்டத்தில். மே மாத மத்தியில் ஒரு கணக்கு வச்சு நம்ம சொல்கிறோம், நிச்சயமாக கனமழை சில இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அதே போல் நீலகிரி மாவட்டத்திலும் அந்த காலகட்டத்தில் மே மாத மத்தியில் தான், மே மாத மத்தியில், மே மாதம் 3வது வாரத்தில் இதற்கு இடையே இருக்கக்கூடிய நாட்களில் சில இடங்களில் வலுவான மழைக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே சமயம் வெப்பச்சலன மழையும் தமிழகத்தில் பதிவாகி கொண்டுதான் இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் வேலூர் மாவட்டத்தின் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு வெப்பச்சலன மழையானது பதிவாகி இருக்கிறது என்பதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன மழை பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. வேலூர் மாநகராட்சியிலேயே 41 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதை நம்மளால் தெரிந்து கொள்ள இயல்கிறது. அதே போல் ஜமுனமரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் அங்கே பார்த்தீங்கன்னா 34 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் டெல்டாவின் சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கொஞ்சம் லேட்டாக மழை மேகங்கள் ஃபார்ம் ஆனாலும் உட்பகுதிகளில் குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் அது சில இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்தி, அதையும் இப்போ ஜமுன மருத்தூரெல்லாம் மழை வந்து பதிவாகி இருக்குது இல்லையா? ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கு. பகல் நேர வெப்பநிலையானது அடுத்து வரக்கூடிய நாட்களில் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் மென்மேலும் அதிகரிக்க அனைத்து அமைப்புகளும் இருக்கு. நிறைய பேர் வந்து மழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. மழை வந்து இரவு நேரத்தில் உட்பகுதிகளில் அந்த மழை மேகங்கள் உருவாகும் பொழுது அது கடலோர பகுதிகளை நெருங்கும் பொழுது வலுவிழந்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு சில இடங்களில் அது மழை பொழிவை ஏற்படுத்தினால் நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அந்த மழை பொழிவு என்பது வெப்பத்தை தடுக்குமா வெப்பத்தை தணிக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து இயலாது. ஸோ பகல் நேரத்தில் வெப்பநிலை அதிகமாக தான் இருக்கும். அதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் குறிப்பாக அடுத்த ஒரு 7 முதல் 8 நாட்களுக்கு வடகடலோர மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை கூடுதலாக இருக்கும் இயல்பை விட அப்படிங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் திருவாரூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் திடீரென மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை போக புதுக்கோட்டை மாவட்டத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். பட் ரியல் டைமில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவின் சில இடங்கள் இன்று வந்து மழைப்பொழிவை பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த சூழல்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது வானிலை மாதிரிகள் காட்டக்கூடிய நிலை என்பது தொடராது. தென்மேற்கு பருவமழை அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தொடங்குது. அது இயர்லியராக தொடங்குறதுனால தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் இயர்லியராக தொடங்குமான்னு கேட்டிங்கனாக்கா இவை இரண்டிற்கும் தொடர்பு கிடையாது. பூமியினுடைய தெற்கு அரைகோளத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர் அழுத்தத்தினால் உந்தப்படும் காற்றானது கொரியாலிஸ் விசையின் காரணமாக பூமியினுடைய வடக்கு அரைக்கோளத்தில் அதனுடைய திசையை நேரெதிராக மாற்றிக்கொண்டு தென்மேற்கு பருவக்காற்றாக நம்மை வந்து அடைகிறது. அது வரும்பொழுதே பார்த்திங்கன்னா இரண்டு பிரிவுகளாக தான் வரும். ஒன்று வந்து அரபிக்கடல் பிரிவு, இன்னொன்று வந்து வங்கக்கடல் பிரிவு. வங்கக்கடல் பிரிவு அரபிக்கடல் பிரிவுக்கு முன்னதாகவே இந்திய நிலப்பரப்பை எட்டிவிடும். இந்திய நிலப்பரப்புன்னு நான் சொல்கிறது இப்போ இந்தியாவினுடைய மிகவும் லோவர் லாட்டிடியூட்ல இருக்கக்கூடிய பகுதி இந்திரா பாயிண்ட்னு சொல்லுவோம். அது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளினுடைய ஒரு அங்கம் தான். ஸோ தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளை அது முதலாவதாக எட்டிவிடும். மே மாத மத்தியில் அல்லது மூன்றாவது வாரத்திலே இயல்பாக எட்டிவிடும். அதனால இந்த ஒரு 5 நாள் 6 நாள் முன்கூட்டியே அது தொடங்குதுங்கிறது வந்து நம்முடைய கேரளாவின் தென்மேற்கு பருவமழை, அதே போல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மேற்கு கடலோர மாவட்டங்களுக்கான கடலோர மாநிலங்களுக்கான தென்மேற்கு பருவமழையில் தொய்வோ அல்லது மாற்றங்களையோ ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கனாக்கா அதெல்லாம் நம்ம டைரெக்டாக கம்பேர் பண்ணவே முடியாது. ஸோ கேரளாவிலும் தென்மேற்கு பருவமழைக்கு சாதகமான சூழல்கள் மே மாத இறுதியில் வந்து உருவாகலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இப்போ இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் பருவமழை தொடங்கிய பின்னரே ஒரு சுழற்சி மாதிரிலாம் உருவானுச்சுனாக்கா நிச்சயமாக அது வந்து மேற்கு திசை காற்றினுடைய வீரியத்தை அதிகரிக்கத்தான் செய்யும். இப்பொழுது தெற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக தான் இருக்குது. பட் அது வந்து தென்மேற்கு பருவமழையாக அனௌன்ஸ் பண்ணுவாங்களா கேரளாவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை நம்முடைய எப்படி சொல்கிறது இந்தியாவோட மெயின்லேண்ட், இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவுகள் என்பது ஒரு தனி தீவு, அது அங்கே இருக்குது. அது வந்து இந்தியாவை சார்ந்த ஒரு பகுதி, ஒரு யூனியன் பிரதேசம். இது இல்லாமல் கேரளாவில் எப்போ தொடங்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வந்து இது தொடங்கும் போதே அதையும் அனௌன்ஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கனாக்கா அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க, அது வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுல தென்மேற்கு பருவமழை முதலாவதாக தொடங்கும். அதன் பின்னர் அதற்கு அடுத்த சில நாட்கள் கழித்து மே மாத இறுதியில் அல்லது ஜூன் மாதத்தில் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியாகும். அதற்கும் சாதகமான அமைப்புகள்லாம் உருவாகும். இந்த ஆண்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜூன் மாதத்திலும் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது தமிழகத்தில் அதிகமாக இருக்கிறது. ஸோ ஆக்டிவாக இருக்கும். அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கி விண்டு வந்து ஆக்டிவாக இருக்கும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையானது பதிவாகும். சில நேரங்களில் சென்னை மாநகருக்கும் அது பெனிஃபிட்டாக இருக்கும். சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளும் அந்த காலகட்டத்தில் மழை பொழியப்படும். ஜவ்வாது மழை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களும் சில நேரங்களில் அந்த காலகட்டத்தில் மழையெல்லாம் பெறும். பெரும்பாலும் மேற்கு மாவட்டங்கள் தான் அதிக பலனை அடையும். அதுவும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள் தான் அதிக பலனை வந்து அடையும்.
இது வந்து தென்மேற்கு பருவமழை ஆக்டிவாக இருக்கக்கூடிய தருணத்தில். அது வீக்காக இருக்குது, பருவக்காற்றினுடைய வீரியம் குறைந்திருக்குன்னா வெப்பச்சலன மழை அப்போ தான் தமிழகத்தில் பதிவாகும். அந்த மழை வந்து கண்டிப்பாக தமிழக உட்பகுதிகளுக்கும் பலன் வழங்கும். ஸோ ஜூன் மாதத்திலும் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் சிறப்பாக பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மே மாதத்தில் சிறப்பாகவே பதிவாகி இருக்கிறது, பதிவாகி வருகிறதுன்னு சொல்லலாம். இனிமேலும் பதிவாகும். ஸோ அதுதான். ஸோ மே மாதத்தில் இந்த மாதிரியான மழை கிடைப்பது என்பதே மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். வெப்பநிலை என்னை பொறுத்தவரையில் இப்பொழுது உட்பகுதிகளில் இயல்பை விட தணிந்து இருப்பதாக தான் நான் கருதுகிறேன். இருந்தாலும் நிறைய நண்பர்கள் வந்து வெப்பநிலை உயர்ந்து காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. வெப்பநிலை வந்து உயர்ந்து காணப்படுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னு வேணால் நான் வந்து சொல்லலாம். ஆக்சுவலாக நம்ம இதை விட அதிக வெயிலெல்லாம் வந்து தாங்கி இருக்கோம். இப்போ வடகடலோர மாவட்டங்களில் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை உயரும். அதை தான் அவங்க எப்படி எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை உங்களோட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக வேலூரில் 41 மில்லிமீட்டர், ஜமுனாமரத்தூரில் 34 மில்லிமீட்டர். இதற்கு அடுத்தபடியாக ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் 30 மில்லிமீட்டர், பொன்னையார் அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், கேதாண்டப்பட்டி திருப்பத்தூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், நாட்றாம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் 23 மில்லிமீட்டர், புது வேட்டக்குடி பெரம்பலூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், காட்பாடி வேலூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், கடவூர் கரூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், சத்திரப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், சேத்பட் திருவண்ணாமலை மாவட்டம் 20 மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், பலவிடுதி கரூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், கலவை PWD Ranipet மாவட்டம் 18 மில்லிமீட்டர், மேலாளத்தூர் வேலூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், அம்முடி வேலூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 14 மில்லிமீட்டர், தாளவாடி ஈரோடு மாவட்டம் 12 மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், நாவலூர் கோட்டப்பட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், சங்கரிதுர்க் சேலம் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் 11 மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 10 மில்லிமீட்டர், பரமத்தி வேலூர் நாமக்கல் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், ஊத்துக்குளி திருப்பூர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் 10 மில்லிமீட்டர். ஸோ 10 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அண்டு அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பாகவும் மேலோட்டமாக சில விஷயங்களை விவாதித்திருக்கிறோம். பொதுவாக செய்தி ஊடகங்கள் வெளியிடக்கூடிய செய்தியை அவங்க ஒரு முறை மறுபரிசீலனை செய்துவிட்டு பதிவிட வேண்டும். அந்த நேரத்தில் வேக வேகமாக பதிவு பண்ணணுங்கிறதுக்காக எத்தனை நாட்கள் அப்படிங்கிற அந்த கணக்கு கூட தெரியாமல் ஏதோ ஒரு அதிசயம் நடந்திருப்பது போல 2 வாரத்திற்கு முன்பாகவே இயல்பை விட 2 வாரத்திற்கு முன்பாகனா எத்தனை நாள்னு பார்த்துங்க, கிட்டத்தட்ட 14-15 நாளுக்கு முன்பாகவே பருவமழையே தொடங்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஏற்புடையதாக ஏற்றுக்கொள்ளக்கூடாத விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இப்படிலாம் வந்து பகிரவே கூடாது. முதல்ல மக்களுக்கு வந்து ஒரு உண்மை தகவலை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை ஊடகங்களுடையது. ஃபேக்ட் செக்கே பண்ணாமல் எந்த விதமான விஷயங்களையும் அதில் வந்து உள்ள ஆராயாமல் ஏதோ ஒரு டேட்டா, ஏதோ ஒரு நாளை போட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது சாதாரண விஷயமா பார்க்க முடியல. இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம சொல்லலை, இந்த விஷயம் ஒரு சிம்பிளான விஷயமா கூட இருக்கலாம். இதே மாதிரியே ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க பில்டப் கொடுக்கணும், பில்டப் கொடுக்கணும், பில்டப் கொடுக்கணும்னு புயல்கள் உருவாகக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எத்தனையோ முறை பார்த்துருக்கோம். செய்தி ஊடகங்கள் என்னென்ன மாதிரி எல்லாம் ஸ்டன் பண்ணாங்கங்கிறத. அந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கும் பொழுதும் அந்த மாதிரிலாம் நடக்குது. அதெல்லாம் வந்து உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். கொஞ்சம் நியாய தர்மத்தோடு செயல்பட வேண்டும் செய்தி ஊடகங்கள் அப்படிங்கிறத இங்கே நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் SK Sudhish, KP Sudesh அப்படிங்கிற நண்பர் வந்து திருச்சி மாவட்டம் முசிறி பகுதிக்கு 9 இன்று மழை வாய்ப்பு இருக்கா சார்? வாய்ப்பு கம்மி தான் ப்ரோ. திருச்சி மாவட்டத்தின் சில இடங்களில் பதிவாகும். திருச்சி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. இருந்தாலும் நம்ம காத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா வெப்பச்சலன மழைக்கு இப்போ வந்து இந்த மாதிரியின் கணிப்பெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. திடீர்னு ஒரு டிஃப்ரென்ஸ், அந்த கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும்போது மழையை வந்து கொடுத்துட்டு போயிடும். ஸோ பார்க்கலாம். நான் வந்து ரியல் டைமில் ஒரு முறை அப்டேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். பஞ்சவர்ணம் கணேசன் 800 ஹீட் வேவ்னு சொல்லியிருக்காரு. இதையே நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் இன்னுமே வெப்பநிலை அதிகரிக்குமே, அதையும் நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? இனிமே தான் வந்து வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய நாள் கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில் அதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். சாமி வேலு, ஈரோடு மொடக்குறிச்சி மழை இல்லைங்கன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். காத்துடுங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும்போது மழையானது பதிவாகலாம். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, Sri Lanka Batticaloa rain very good thanks. நென்க சொன்னது போல் ரைன் வந்து விட்டது thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும் நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கும் நன்றி. சதீஷ்குமார், திருப்பூர் மாவட்டம் குறுக்கம்பாளையம் மழை வருமா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திருப்பூர் மாவட்டத்திற்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அங்குமிங்குமாக மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். நான் சொல்கிறது தான், வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழை பொழிவை கொடுக்காது, அங்கங்கே பதிவாகும். நேற்று பதிவாகி இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? வேலூர் மாவட்டத்தில் எல்லா இடங்கள்லையும் பதிவாகி இருக்குது சார். எல்லா இடங்கள்லையுமா பதிவாகி இருக்குது? அங்கங்கே பதிவாகிடுங்க, சில இடங்களில் பதிவாகும். ஸோ அந்த மாதிரி தான். துரைசாமி கேபி, நீங்கள் கூறுவது போல அன்று மாலை 5:45 மணியிலிருந்து விட்டு விட்டு 30 நிமிடம் மழை 20 மில்லிமீட்டர் அளவு சகோ. இன்று 8, நாளை 9 எப்படி இருக்கும்? குள்ளக்காப்பாளையம், பொள்ளாச்சி. ஸோ பொள்ளாச்சி மாதிரியான ஏரியாஸை பொறுத்த வரைக்கும் இப்போ மறுபடியும் நமக்கு அந்த சுழற்சிலாம் வந்துட்டுன்னு வச்சிங்களேன், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா, தென்மேற்கு பருவமழை நம்ம அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உருவாக போகிறது, அங்கே கண்டிஷன் சேஞ்ச் ஆக போகுது. மேடன் ஜூலியன் அலைவும் அங்கே சாதகமான வந்துச்சுனாக்கா சுழற்சிகள் உருவாகும். ஸோ சுழற்சிகள் உருவானுச்சுனாக்கா மழைக்கான வாய்ப்பு அதிகம். 12, 13ஆம் தேதிகளின் வாக்கில் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் பொள்ளாச்சியில் நம்ம நிச்சயமாக மழையை எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த நாட்களில் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அதே போல் சுப்பு அப்படிங்கிறவங்க வந்து சுப்பு பி ஐயா மாலை வணக்கம், என் மாலை வணக்கம். தாராபுரத்தின் மேற்கே மழை இல்லை, எப்பொழுது பெய்ய? 12ஆம் தேதி வாக்கில் நம்ம வந்து அந்த இடங்களுக்கெல்லாம் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்பலாம். அதன் பிறகு மேற்கு காற்றும் அதிகரிக்கும். ஸோ அதனால் மழைக்கான வாய்ப்புகள் வந்து வரலாம் அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். வெங்கடேசன் வெங்கட் அப்படிங்கிற நண்பர் வந்து திருவண்ணாமலை மேற்கு பகுதியில் இப்போ காற்றுடன் லேசான மழை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. நேற்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ராமசாமி 9272 அப்படிங்கிற நண்பர் வந்து நாமக்கல் மேற்கு பகுதிகளுக்கு வாய்ப்புகள் இருக்குமா சகோ? அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கும். இன்று வாய்ப்பு சற்று குறைந்திருப்பதை போன்றுதான் தோன்றுகிறது. இருந்தாலும் நாம் மழை மேகங்கள் எப்படி ஃபார்ம் ஆகுதுங்கிறத பார்க்கணும். நிகழ் நேரத்தில் இதை நம்ம பதிவு பண்ணாதான் அக்யூரேட்டாக இருக்கும். இப்பொழுது நம்ம பொதுவாக சொல்கிறது வட உள் மாவட்டங்களுக்கும் அதே போல் டெல்டாவின் சில இடங்களுக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தையும் அதில் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். உட்பகுதிகளிலும் திருச்சி மாதிரியான மாவட்டத்தின் சில இடங்களில், தஞ்சாவூர் மாதிரியான மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அவ்வளோதான். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.